அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இப்போது 700 to 800 அடி ரோடு ஃபேஸிங், அதாவது இரண்டு புறமும் ரோடு ஃபேஸிங் அமைஞ்சிருக்கிற 2 ஏக்கர் அக்ரி லேண்டு நம்ம பார்த்துடலாமுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். இல்லைனா லேட்டாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நம்ம சேனலில் லோ பட்ஜெட்டில் நிறைய லேண்ட் கொடுத்துட்ருக்கோம். அப்படி கொடுக்கும்போது நீங்கள் தேடுற பட்ஜெட்டில் வரும்போது உங்களுக்கு மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சேனலை ஃபுல்லாக சேனலுக்குள்ளே போய் எல்லா வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். நம்ம ப்ரைஸ் எப்போவுமே லோ ப்ரைஸில் தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் இப்போ இந்த 2 ஏக்கர் பொறுத்தளவு கிணத்துக்கடவுலேருந்து ஜஸ்ட் ஒரு 3 to 3.5 கிலோமீட்டரில் இந்த பூமி நம்மளுக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. அருமையான ரெட் சாயில் லேண்டு. பக்கத்தில் தொட்ட மாதிரியே பார்த்திங்கன்னா சைட் பூமி நிறைய இருக்குது. இண்டஸ்ட்ரியல் லேண்டும் நிறைய இருக்குங்க. ஸோ இந்த பூமியை பொறுத்தளவு நாம் 2 in 1 பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். நீங்கள் இண்டஸ்ட்ரி வேணாலும் பண்ணலாம், சைட் வேணாலும் போடலாம், அல்லது 20-20 சென்ட்டாக 21 21 சென்ட்டாக நம்ம ரீசேல் பர்பஸ்க்கும் ரொம்பவே அருமையான ஒரு இடம்ங்க. அந்தளவு ரோடு ஃபேஸிங் இருக்குது. நார்த் வெஸ்ட் கார்னராக இந்த பூமி வந்துடுங்க. அதே போல் ப்ரைஸ் வைஸ் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் என்ன ப்ரைஸ் போயிட்டுருக்கோ அதை விட ரீசனபிள் ப்ரைஸில் தான் இந்த பூமி நம்மளுக்கு குறிச்சிருக்காங்க, கிடச்சிருக்கு. இந்த லேண்டோட ப்ரைஸ் மற்ற டீட்டெயில் வேணும்னா நீங்கள் இந்த லேண்ட் கண்டிப்பாக நம்மளுக்கு சூட் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில் வந்து சேனலில் சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு கிளியராக எந்த டவுட் இருந்தாலும் நீட்டாக சொல்லிடலாம். இந்த லேண்டை விசிட் பண்ணோம்னா கொஞ்சம் முன்னாடியே சொல்லிவிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்துக்கலாம். இது போக வேறு எந்த லேண்ட் தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள் சீக்கிரமாக. Thank you.